சார் வணக்கம். இந்த போராட்டம் எதுக்கானது?
பொதுத்துறை வங்கிகளில் வந்து போதிய அளவு ஊழியர்கள் நியமிக்கப்படுவதில்லை. பல காலி பல பணியிடங்கள் வந்து பல வருஷங்களாக காலியாக இருக்குது. கடந்த பத்து வருடத்தில் வந்து ஒரு லட்சம் எழுத்தர்கள் வந்து குறைந்திருக்கிறாங்க. இந்த எழுத்தர் காலி பணியிடம் வந்து நிரப்பப்படலை. கடைநிலை ஊழியர்னு சொல்லுவோம், சப்ஸ்டாஃப்னு சொல்லுவோம். இந்த சப்ஸ்டாஃப் வந்து எல்லா பேங்க்லையுமே ஐம்பது சதவீதம் கிளைகளில் ஆட்களே இல்லை.
இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வர்ச்சுவலாக ஆளே கிடையாது. நீங்கள் கவுண்டரில் வந்து ஒரு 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 பிரான்ச்சில் இருபத்தஞ்சி முப்பது ஸ்டாஃப் இருந்த இடத்துல மூணு பேர் நாலு பேர் தான் இருக்காங்க. கஸ்டமர் சர்வீஸ் கொடுக்க முடியல. இன்றைக்கி அதிகாரிகளுக்கு ஒர்க் ப்ரெஷர் என்பது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வேலைக்கு சம்மந்தம் இல்லாத தேர்ட் பார்ட்டி ப்ராடக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இன்சூரன்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து விற்க சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து வங்கியில் ஒரு தனியார் மயத்தை நோக்கிய ஒரு புஷ் என்பது இருக்குது. அரசு வங்கியாக இருக்குது ஒரு பக்கம், ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தனியார் வங்கியை நோக்கிய அந்த பயணம் என்பது இருக்குது. இன்றைக்கி சிறு சிறு கடன் கொடுக்கணும்னு சொன்னால் வங்கிக்கு வந்து ஆட்கள் வேணும். இன்றைக்கி அதனால் பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கடனே கிடைக்க மாட்டேங்குது. இன்றைக்கி எந்த நோக்கத்திற்காக இந்த வங்கிகள்லாம் தேசியமயமாக்கப்பட்டதோ அந்த நோக்கமே சிதறடிக்கப்படக்கூடிய அளவில் இன்றைக்கி இருக்குது.
கடந்த பத்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் வந்து ஒரு லட்சம் ஊழியர்கள் வெளியில் போயிருக்கிறாங்க. இப்போது பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ப்ரைவேட் செக்டார் பேங்க்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் பேர் இருந்தாங்க. இன்றைக்கி எட்டு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஆனால் பப்ளிக் செக்டார் பேங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் பேர் இருந்தாங்க, இன்றைக்கி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆட்குறைப்புனால் என்ன ஆகுதுன்னா நம்மளுக்கு வந்து வாடிக்கையாளருக்கு சேவை தர முடியல, நல்ல சேவை தர முடியல. சேவை குறைபாடு இருக்கிறதுனால வாடிக்கையாளர்கள் வேறு வங்கிகளுக்கு போவதற்காக தள்ளப்படுகிறார்கள்.
வங்கி ஊழியர்கள் வந்து பல நேரங்களில் வெத கொரோனாவாக இருக்கட்டும், இல்லை டிமானிட்டைசேஷனாக இருக்கட்டும், எங்களுடைய உயிரை பணயம் வைத்து வேலை செய்யக்கூடிய இந்த வங்கி அஹ், ஊழியர்களுடைய நியாயமான கோரிக்கை இது. இந்த நியாயமான கோரிக்கையை நிராகரிக்கிறது இந்த அரசாங்கம்.
இப்போ உள்ள ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க பேங்கிங் சினாரியோவில். Everyone is having a huge pressure. பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸோட தான் வேலை செய்கிறாங்க. And they are giving so much of efforts. All the five days they are working so much of efforts. So மேண்டேட்ரியாக you have to give them two days off. அப்போ தான் you can balance everything. And another thing, L I C, R B I, everyone is working for five days. So nothing should stop us for working for five days banking. And இப்போ உள்ள லேடிஸ் பார்த்தீங்கன்னா maximum they are under so much of pressure, job pressure, but they are very much capable. So இந்த டூ டேஸ் பிரேக் கொடுத்தா மட்டும்தான் it will be good for the staff welfare, sir.
ஐந்து நாள் வேலை நிறுத்த ஐந்து நாள் வேலை அஹ், மட்டுமல்ல, எங்களுடைய அஹ், ஊழியர்கள், அஹ், அதாவது employment of recruitment of staff and five day five days banking and attack on bank employees, இது வந்து பார்த்திங்கன்னா இதை ஏற்கவே முடியாது. வங்கி ஊழியர்களை ஆஹ், ம- மக்கள் வந்து அனாவசியமாக வந்து பேங்க் பிரான்ச்சில் ஒர்க் பண்ணும்போது அவங்கள அட்டாக் பண்ணுறது, இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் வந்து ஷார்ட்டேஜ் ஆஃப் மேன் பவர். ஒரு ரெக்ரூட்மெண்ட்டே பண்ணாமல் ஒரு ஒரு வந்து வங்கியில் ஊழியர்களும் இரண்டு பேர் இரண்டு நபர் வேலையை செய்கிறார்கள். இதற்கு காரணம் யார்?
இங்கே வங்கி வந்து லாபத்திற்காக வந்து இயக்க இயங்க இயங்கப்படுகிறது. அந்த லாபம் எப்படி வருகிறது? இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணாமல் ஊழியர்களை வந்து கம்மி பண்ணிட்டு அதில் வரும் வர வருமானத்தை லாபமாக காமிச்சு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் இவங்களுடைய பேரை வந்து உயர்த்திக்கிறாங்க, அவார்டு வாங்குறாங்க.
வங்கிகளில் சமீபத்தில் இரண்டு லட்சம் காலி இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அனைத்து வங்கிகள் சேர்த்து பொதுத்தில் இருக்கின்ற இரண்டு லட்சம் வங்கி பணியாளர் இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. அப்படின்னா வங்கியில் வந்து வேலை குறைந்திருக்கிறதா? இந்த கட்டத்தில் வேலை இப்போ இருக்கிற வேலைகள்லாம் வேற இல்லை. வங்கிகளில் தொடர்ந்து பணிகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வங்கி வியாபாரம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, டெபாசிட் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, அட்வான்ஸ் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, கொடுக்கிற பணம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது, லாபங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன.
கடந்த ஒரு பத்து வருடங்களாக பணியாளர்கள் நியமிப்பு என்பது அரசுத்துறை வங்கிகளில் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது. அண்டு நீங்கள் கீழ்மட்டத்தில் எடுத்துட்டிங்கன்னா சப்ஸ்டாஃப் ஸ்வீப்பர்ஸ் இவங்களோட ஒரு நியமிப்புன்றது எந்த ஒரு வங்கியிலையுமே கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக பண்ணுறதே இல்லை. அது தவிர்த்து குமாஸ்தாக்கள் அவர்களுக்கும் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்னு பண்ணிட்டு இருந்த இடத்துல இப்போது மொத்தமாகவே செஞ்சு ஐயாயிரம் பத்தாயிரம் அப்படின்றது தான் இருக்கிற அத்தனை பொதுத்துறை வங்கிகள்லையும் இருந்துகிட்ருக்கு. இதனால் வங்கிகளில் பணிச்சுமை அதிகமாக இருக்குது. எங்களது வரையறுக்கப்பட்ட ஒரு டைமிங் அப்படி இருந்தாலும் அந்த டைமிங்க்கு யாருமே வெளில போகிறதில்ல.
வங்கித்துறையில் வந்து ஐந்து நாள் வேலை திட்டம் கேட்குறோம். இந்த ஐந்து நாள் வேலை திட்டம் வங்கித்துறையில் இருக்கிறது வந்து வங்கித்துறைக்கு மாத்திரம் கேட்கல. இது வந்து வங்கிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் ஐந்து நாள் தான் வாரத்தில் வேலை செய்கிறாங்க. வங்கிகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபினான்ஸ் சர்வீஸுங்கிற டிஎஃப்எஸும் ஐந்து நாள் தான் வேலை செய்கிறாங்க. இன்சூரன்ஸ் கம்பெனிகளும் ஐந்து நாள் தான் வேலை திட்டம் இருக்குது. அதனால் ஐந்து நாள் வேலை திட்டம்ங்கிறது இன்றைக்கி ஊழியர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது.
இன்றைக்கி ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் லோன் கொடுக்குறோன்னா ஒரு மூணு தடவை விசிட் பண்ணோம். ரெண்டு கோடி ரூபாய் லோன் கொடுக்குறோம், மூணு தடவை விசிட் பண்ணோம். நம்ம எதுக்கு முந்நூறு தடவை விசிட் பண்ணோம்னு சொல்லி ரெண்டு கோடி ரூபாய் லோனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வந்து ஊழியர்களும் அதிகாரிகளும் இன்றைக்கி நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அதே மாதிரி ஃபைவ் டே பேங்கிங்கிறது ஒரு அஞ்சு வருஷமாக பத்து வருஷமாக கேட்டுட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு நாட்கள் வாரத்தில் மாதத்தில் ரெண்டு நாட்கள் ரெண்டு சனிக்கிழமை தான் இன்றைக்கி வங்கி ஊழியர்களுக்கு விடுமுறை இருக்குது. இன்றைக்கி எல்ஐசியில் வந்தாச்சு, வந்து நமக்கு அப்புறம் கேட்ட எல்ஐசியில் வந்தாச்சு, ரிசர்வ் பேங்க்கில் இருக்குது, அதே போல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் வங்கி ஊழியர்களுக்கு வாரம் ஐந்து நாட்கள் வேலை என்பது மறுக்கப்படுகிறது. இன்றைக்கி அத்து கூலிக்கு ஆட்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். கடைநிலை ஊழியர்கள்ன்றது வர்ச்சுவலாக இல்லை. இன்றைக்கி வந்து ஒரு எழுபதாயிரம் பிரான்ச் இருக்குன்னா ஒரு பிரான்ச்சுக்கு ஒரு கடைநிலை ஊழியர் கூட இல்லை. அந்த அளவிற்கு மிக மோசமான சூழ்நிலை இருக்குது. இந்த இரண்டு நாட்கள் வேலை நிறுத்தத்தின் மூலமாக இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் விடக்கூடிய எச்சரிக்கை என்னவென்று சொன்னால், உடனடியாக அனைத்து பணியிடங்களையும் காலி பணியிடங்களும் நீங்கள் நிரப்ப வேண்டும். இன்றைக்கு எந்த பணியையும் வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்காக தான் இந்த வேலை நிறுத்தம்.
ஐந்து நாள் ஐந்து நாள் ஃபைவ் ஃபைவ் டே பேங்கிங் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் ஏற்கனவே ஒப்புக்கொண்டு ஐபிஐயுடன் பேச்சு நடத்தி அதற்கான இருதரப்பு ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகும் இன்றும் அதை இழுபறியாக இருக்கிறது. ஏற்கனவே ஒத்துக்கொண்டதை அமல்படுத்துவதற்காக தான் நாங்கள் கேட்கிறோம். இந்த போராட்டத்தின் முக்கிய அம்சம் இதுதான். அதிலும் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எங்களை கண்ட்ரோல் செய்கிற ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு ஐந்து நாள் வங்கி ஐந்து நாள் ஐந்து நாள் தான் இருக்கின்றன. மற்ற சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே ஐந்து நாட்கள் செயல்படுகின்றன. அதே போல் எங் நம் பப்ளிக் செக்டார் பேங்குகளும் ஐந்து நாள் செயல்பட்டால் மீதி இருக்கக்கூடிய ஐந்து நாள்களில் திறமையான வாடிக்கையாளர் சேவை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதுதான் முக்கியமான அம்சமாகும்.
இன்றைக்கு வந்து எல்லா இடங்கள்லையுமே வங்கி ஊழியர் தாக்கப்படுவது அதிகமாக நடந்துகிட்ருக்கு. வங்கியில் இருக்கக்கூடிய மேனேஜர்கள் தாக்கப்படுவது கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி பீகாரில் வந்து ஒரு பிரான்ச் மேனேஜர் வந்து அவர் மிக கடுமையாக தாக்கப்பட்டார். இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடக்குது. இந்த வங்கியில் வந்து இந்த மாதிரி வங்கி ஊழியர்கள் தாக்கப்படுவதற்கு பாதுகாப்பு வேணும். இதற்கு பாதுகாப்பு யாருன்னா நீங்கள் ஆயுதம் ஏந்திய கார்டை தான் ரெக்ரூட்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி சட்டத்தை கடுமையாக்கணும். வங்கி ஊழியர்கள் மேலே தாக்குதல் நடத்தினா அதற்கு அரசாங்கம் கடுமையான தண்டனை எடுப்பதற்கு சட்டத்தில் கொண்டு வரணும். இதையெல்லாம் வலியுறுத்தி கடந்த பத்து நாட்களாக ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டங்களுடைய அடுத்த கட்டமாக மார்ச் மூன்றாம் தேதி புதுதில்லியில் வந்து பாராளுமன்றத்திற்கு முன்பு மிக பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்க இருக்கிறது. அதற்கு அடுத்த கட்டமாக இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மார்ச் இரண்டு நாள் வந்து வேலை நிறுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறோம்.
அதே மாதிரி வந்து shortage of man power shortage of man பவர்ன்றது சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் தெரியும். அவங்க பேங்க்குள்ளே போனால் எங்களை பார்த்து பரிதாபப்படுறாங்க. ஆனால் அவங்களோட வேலை முடியலன்னும் போது அவங்களுக்கு வர கோவத்தில் பேங்க்கில் இருக்கிறவங்க மேலே அட்டாக் பண்ணுறாங்க. அவங்களுக்கு அதாவது ஒரு பேங்க் நடந்துன்னு இருக்கும்போதே வந்து மீட்டிங் வைக்கிறாங்க, ஆன்லைன் மீட்டிங் வைக்கிறாங்க. கஸ்டமருக்கு தெரியாது ஆன்லைன் மீட்டிங்கு. ஆனால் கஸ்டமர் நினைக்கிறான் இவன் வந்து ஃபோனில் சேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் அது கிடையாது. ஆனால் during the business hours meetings are conducted. இது யாருக்குமே தெரியாது, எந்த வாடிக்கையாளருக்கும் தெரியாது. இதெல்லாம் வந்து யார் இதை வந்து நிறுத்தணும்? கவர்மெண்ட் நிறுத்தணும், மேனேஜ்மெண்ட் நிறுத்தணும்.
இப்படி வே வேலை பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதால் இருக்கக்கூடிய ஊழியர்கள் மேலே தொடர்ந்து வேலை பணி பணிகள் திணிக்கப்படுவதால் வங்கி வாடிக்கையாளர்களுக்கும் பணியாளர்களுக்கும் உரசல் ஏற்படுகிறது. பல இடங்களில் தேவையற்ற உரசல் ஏற்படுகிறது. இதனால் மா உறவு சுமூகமான உறவு பாதிக்கப்படுகிறது.